கர்த்தரும் அருமையட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் அரவணைத்து பாதுகாத்து வருகிற தேவனை நினைத்து நன்றிகளை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை வேளையிலும் கூட இந்த கான்ஃபரன்ஸ் காலிலே கூடியிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பாராக. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை படிக்கும் பொழுது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்குகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையும் நிழலும் இல்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகின்றது என்று வேதம் சொல்கிறது. இந்த நாட்களிலே தேவன் நம்மை புடமிட்டு, தேவன் நம்மை சோதித்து, தேவன் நமக்கு அதனதன் காலங்களிலே நன்மையான ஈவுகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக என்று வேதம் சொல்கிறது. ஏனென்றால் தேவன் பூரணமான வரங்களை நமக்கு தர வேண்டும் என்றால், ஈவுகளை நமக்கு தர வேண்டும் என்றால் நம்மை புடமிடுகிறவராய் காணப்படுகிறார். அவர் நம்மை புடமிட்டு உன்னை போல விளங்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த நாட்களிலே பார்க்கும் பொழுது தேவனை நாம் மறுதளிக்கிறவர்களாகவும், தேவன் நம்மை புடமிடும் பொழுது தேவனை விட்டு அகன்று போகிறவர்களுமாக இன்றைய கிறிஸ்தவர்கள் காணப்படுகிறார்கள். ஏனென்றால் தேவனோடு ஆதியில் இருந்த அன்பு கொஞ்சம் கொஞ்சமாய் மாறி இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷத்தை போட்டு போகிற ஒரு சூழலில் இன்றைய உலகம், இன்றைய கிறிஸ்தவருடைய நிலைமை பரிதாபமாய் காணப்படுகிறது. நாம் தேவன் அருளுகிற ஒவ்வொரு கிருபைகளையும் பெற வேண்டும் என்றால், தேவன் தருகிற ஒவ்வொரு நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவரிடத்தில் நாம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அவர் சித்தத்திற்காய் நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். இவ்விதமாக தேவனுடைய சித்தத்துக்கு இசைந்திராத வண்ணம் நாம் மனம் போன போக்கிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய பூரண கிருபை நமக்கு கிடைக்காது. யாதொரு நன்மைகளையும் நாம் பெற்றுக் கொள்ளத்தக்கதாய் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள முடியாது.
அவனவன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய சுய இச்சையினாலே நாம் சோதிக்கப்படுகிறோம். தேவன் நம்மை சோதிக்கிறவர் அல்ல. ஏனென்றால் அவர் நன்மையான ஈவுகளை பரத்திலிருந்து நமக்கு கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். ஆனால் நாம் மார்க்கம் தப்பி போகும் பொழுது, வழி விலகி போகும் பொழுது தேவன் நம்மை அவர் பரீட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆனாலும் அந்த சோதனைகளிலிருந்து நம்மை தப்புவிக்கவும் சோதனைகளிலிருந்து நம்மை விடுவிக்கவும் அவர் வல்லவராயிருக்கிறார். யாக்கோபு 1:12 படிக்கும் பொழுது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்குற பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று வேதம் சொல்கிறது. சோதனையை நாம் சகிக்க வேண்டும். நாம் இவ்விதமாக நமக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால், நமக்கு ஒரு துன்பம் வருகிறது என்றால், அது எதனால் வந்தது என்பதை நாம் முதல் ஆராய்ந்து பார்த்துக் கொள்ள வேண்டும். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்காக நம்மை சீர்படுத்தும் பொழுது தேவன் அவைகளிலிருந்து நம்மை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அவைகளிலிருந்து நம்மை முற்றிலுமாக மாற்றி அந்த பரங்களிலிருந்து, ஜோதிகளின் பிதாவிலிருந்து வருகிற எல்லா நன்மைகளையும் நமக்கு அவர் தரவல்லவராயிருக்கிறார். வேதத்தை நாம் பார்க்கும் பொழுது அநேக ஜனங்கள் தேவனிடத்தில் எத்தனை நன்மைகளை பெற்றாலும் அடிக்கடி தேவனை சோதிப்பதும், தேவனை பரீட்சிப்பதும், தேவனை முறுமுறுப்பதும் ஒரு வாடிக்கையானதாக காணப்படுகிறது. நாம் யாத்திராகமம் புத்தகம் 17வது அதிகாரம் 6வது வசனத்தை படிக்கும் பொழுது, அங்கே ஓரேவிலே நான் உனக்கு முன்பாக கண்மலையை நிற்பேன், அந்த கண்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பர்கள் கண்களுக்கு முன்பாக செய்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை சோதித்தார்கள். அவர்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தேவன் மோசேயை கொண்டு அவர்களை வழிநடத்தி வரும்பொழுது, வனாந்திரத்திலே வரும்பொழுது தேவனை அடிக்கடி கோபமூட்டினார்கள். தேவனுக்கு விரோதமான காரியங்களிலே ஈடுபட்டார்கள். தேவனால் செய்த நன்மைகளை அவர்கள் மறந்தார்கள்.
அவர்கள் இஸ்ரவேல் புத்திரர்கள் சபையார் எல்லாரும் கர்த்தருடைய கட்டளையின்படி சீன் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்டு பிரயாணம் பண்ணி ரெவிதீமிலே வந்து பாளையம் இறங்கினார்கள். அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது. ரெவிதீமிலே வந்த பொழுது அவர்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறையாயிருந்தது. தண்ணீர் கிடைக்கவில்லை. உடனே இத்தனை நாட்களும் அவர்களை வழிநடத்தி வந்த தேவனை மறந்தார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். அந்த வனாந்திரத்திலே பாளையம் இறங்கின உடனே ஒருவருக்கொருவர் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். முறுமுறுத்தது மாத்திரமல்லாது மோசேயோடு சண்டைக்கு போனார்கள், வாதாடினார்கள். எங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, நீதான் தர வேண்டும், எங்களை சாகிறதற்கா எகிப்திலிருந்து இங்கு அழைத்து வந்தீர்கள்? நாங்கள் நிம்மதியாக எகிப்தில் இருந்திருப்போமே, பட்டினி இல்லாமல் இருந்திருப்போமே, தண்ணீர் தாகமற்றவர்களாய் காணப்பட்டிருப்போமே, ஏன் இந்த வனாந்திரத்திலே வந்து எங்களுக்கு இந்த தாகம், தண்ணீர் இல்லாமல் ஏன் இந்த கொடுமை என்று முறுமுறுத்தார்கள். முறுமுறுத்தது மாத்திரமல்லாமல் தேவனுக்கு விரோதமாய் தேவனை மோசேயையும் அவர்கள் திட்டினார்கள். வேதம் சொல்கிறது, ஜனங்கள் அவ்விடத்திலே தண்ணீர் கவனமாயிருந்தபடியால் அவர்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து, நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடுகளையும் தண்ணீர் கவனத்தினால் கொண்டு போட எங்களை எகிப்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டார்கள். அவர்கள் மோசேயிடத்தில் இவ்விதமாக கேள்விகளை எழுப்பினார்கள். அவர்கள் கடந்து வந்த நாட்களை மறந்தார்கள். ஒரு சின்ன ஒரு தேவன் நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் காணப்படுகிறார். அவர் நம்மை போஷிப்பதற்கும் நம்மை விசாரிப்பதற்கும் நம்முடைய தேவைகளை சந்திப்பதற்கும் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஏனென்றால் நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவிடத்தில் வருகிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். அந்த ஜோதிகளின் பிதாவானவர் நம் தேவைகளை சந்திக்க வல்லவராயிருக்கிறார். வனாந்திரம் போன்ற வாழ்க்கை நமக்கு வரலாம், தாகம் நமக்கு வரலாம், பசி நமக்கு வரலாம். ஆனாலும் அவைகளிலிருந்து கடந்து வரத்தக்கதாய் நம்மை வழிநடத்த வல்லவராய் இருக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசித்துக் கொள்ள வேண்டும். அவர் நம்மை வழிநடத்துகிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த ஜனங்கள் முணுமுணுத்த பொழுது மோசே தேவனுக்கு முன்பாக சென்று, நான் என்ன செய்வேன் என்று தெரியாது. தேவனுக்கு முன்பாக அவன் மீண்டும் சென்று, என்னை அவர்கள் முறுமுறுக்கிறார்கள், என்னை கல்லறிந்து கொல்ல பார்க்கிறார்கள் என்று தேவனுக்கு முன்பாக சென்று சொல்கிறார். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, மோசே, நீ பயப்படாதே, நான் உன்னை வழிநடத்தி வருகிற தேவன் என்பதை அறிந்திருக்கிறாய், என் தாசன் என்பதை நீ அறிந்திருக்கிறாய். இஸ்ரவேல் மூப்பர்கள் சிலரை கூட்டிக் கொண்டு நீ வரும்பொழுது நதியை அடித்தது போல அந்த கோலை எடுத்துக்கொண்டு வா, நான் காண்பிக்கின்ற கன்மலையிலே உனக்கு முன்பாக நான் நிற்பேன், அந்த கன்மலையை நீ ஓங்கி அடி, அப்பொழுது அவைகளிலிருந்து தண்ணீர் வரும், அதனால் அனைவரும் திருப்தி அடைவார்கள், அனைவருடைய தாகங்களும் தீரும் என்று தேவன் மோசே முறையிடும் பொழுது சொல்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர்கள் தாகம் தீர்ப்பதற்காக தேவன் கன்மலையிலும் தண்ணீரை வைத்திருக்கிறார். ஏனென்றால் தேவன் தம்முடைய பிள்ளைகளை வனாந்திரத்திலே அவாந்திர வழிகளிலே நடத்தி சென்றாலும் அவர்கள் தேவைகள் சந்திப்பதற்காக ஆங்காங்கே ஒவ்வொன்றையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நம்மை பார்த்தும் தேவன் சொல்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களைப் போன்று நாமும் முறுமுறுத்துக் கொண்டிருந்தாலும், இஸ்ரவேல் ஜனங்களைப் போன்று தேவனுக்கு விரோதமான செயல்களிலே செய்து கொண்டிருந்தாலும் அவர் நம்மை நோக்கி சொல்கிறார், பயப்பட வேண்டாம், உன் தேவை என்ன என்பதை நான் அறிந்திருக்கிறேன், உன்னை அழைத்த தேவன் நான் உண்மையுள்ளவர், நான் உன்னை விருதாகவும் உன்னை கைவிடுகிற தேவனும் அல்ல என்பதை தெளிவாக தேவன் நமக்கு சொல்கிறார். தேவன் நமக்கு கொடுத்த வரத்தின்படி, தேவன் நமக்கு கொடுத்த கிருபைகளின்படி நம்மை அவர் வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். கண்மலையிலிருந்து அவர் தண்ணீரை தந்து நம்முடைய தாகத்தை தீர்க்க வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு கூட நாம் பலவிதமான தாகங்களிலே காணப்படுகிறோம். ஆத்ம சிந்தையுள்ள தாகம் உள்ளவர்கள் காணப்படுகிறார்கள். உலக பிரகாரமான காரியங்களிலே முன்னேற வேண்டும் என்ற தாகம் உள்ளவர்களாய் காணப்படுகிறார்கள். வேதம் சொல்கிறது, பரலோக ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று. நாம் பரலோகத்துக்கு நேராய் அசிந்தை உள்ளவர்களாய் நம்மை மாற்றி பரலோகத்துக்கு நேராய் நம்மை வழிநடத்தும் பொழுது இந்த இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களையும் இம்மைக்குரிய தேடல்களையும் இம்மைக்குரிய தேவைகளையும் தேவன் அனுதினமும் நமக்கு தர வல்லவராயிருக்கிறார். இந்த உலகத்திலே நம்மை வாழ்ந்து சுகிக்கத்தக்கதாய் வல்லவர்களாய் வாழத்தக்கதாய் தேவன் நமக்கு அனுகிரகம் பாராட்ட அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆயினும் நமக்கு வருகிற துன்பங்களைக் கண்டு, சோதனைகளை கண்டு நாம் வழி விலகி போகாமல், தேவனை முறுமுறுக்காமல் அவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவர் காட்டுகிற பாதையிலே போகும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யோவான் 12ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை படிக்கும் பொழுது, தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான். இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவனோ அதை நித்திய ஜீவகாலமாய் காத்துக் கொள்வான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு மாத்திரம் நம் உலகத்திலே வாழ்ந்திருக்கிற நாட்களிலே எல்லாவற்றிலும் சொகுசாய் இருக்க வேண்டும், எல்லாவற்றிலும் வாழ்ந்து ஆடம்பரமாய் இருக்க வேண்டும் என்பதை மாத்திரம் குறிக்கோளாய் இருக்காமல், நாம் வருகின்ற நாட்களிலே தேவனுடைய சித்தம் செய்யத்தக்கதாய் பரலோகத்திற்காக நம்மை ஆயத்தப்படுத்துகிறது மாத்திரமல்லாது ஒரு கூட்டம் ஜனங்களையும் நம்மோடு கூட அழைத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் இந்த பூலோகத்திலே தேவனுடைய சித்தத்தை நாம் செய்யும் பொழுது அவர் நம்மை கனப்படுத்துவார். வேதம் சொல்கிறது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனப்படுத்துவார் என்று வேதம் சொல்கிறது. நாம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வேலையை நாம் செய்யும் போது, தேவனுக்கு அடுத்த காரியங்களை நாம் செய்யும் போது பிதாவானவர் நம்மை கனப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். ஏனென்றால் அவர் நம்மை சோதிக்கிற தேவன் அல்ல, நம்மை விடுவிக்கிற தேவன் அல்ல, நம்மை தப்புவிக்கிறவரும் நம்மை கனப்படுத்துகிற தேவனுமாய் காணப்படுகிறார். அவர் நம்மை கனப்படுத்துகிறபடியினாலே நாம் இந்த உலகத்திலே எல்லாரை காட்டிலும் வாழ்ந்து வெற்றி சிறந்தவர்களாய் காணப்படுவோம். நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள், நம்முடைய உற்றார் உறவுகள் மத்தியிலே தேவன் நமக்கு ஒரு மகிமையான கர்த்தர் ஒரு கனத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த கனத்தை பெற வேண்டும் என்றால் தேவனுடைய சித்தம் செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். தேவனுக்கு அடுத்த காரியங்களிலே நாம் எல்லாவற்றையும் வெற்றி சிறக்கிறவர்களாய் நின்று செய்யக்கூடிய திராணி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்பொழுது தேவன் நம்மை மேன்மைப்படுத்துவார். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை படிக்கும் பொழுது, தேவனுடைய சீசர்கள் அவரிடத்தில் வந்து, சாயங்காலமான பொழுது அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் வந்து, இந்த வனாந்தரமான இடம் நேரமாயிற்று, ஜனங்கள் கிராமங்கள் போய் தங்களுக்கு போஜனங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்று சொன்னார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய கர்த்தருடைய சீஷர்கள் அவரை பார்த்து சொல்கிறார்கள், சாயங்காலம் ஆகிவிட்டது, காலையிலிருந்து இதுவரையும் தேவனுடைய செய்தியை கேட்ட மக்கள் அவர்கள் பசியாய் இருக்கிறபடியினாலே அவர்கள் ஆகாரம் புசித்து வரும்படி அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று தேவ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து சொல்கிறார்கள் அவர்களுடைய சீஷர்கள். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி சொல்கிறார், அவர்கள் போக வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு போஜனங்களை கொடுங்கள் என்றார். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், ஜனக்கூட்டம் மிகுதியான இடத்திலே அவர்களுக்கு என்று எதையும் ஆயத்தப்படுத்தவில்லை, அவர்களுக்கு என்று எதையும் தயாரித்து வைக்கவும் இல்லை. ஆனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், சாப்பிடுவதற்காக பசிக்காக அவர்கள் இந்நேரம் கடந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தேவைகள் சந்திக்கத்தக்கதாய் நீங்களே அவர்கள் வயறார சாப்பிடுவதற்கு ஆயத்தம் பண்ணுங்கள் என்று சொல்கிறார். உடனே சீஷர்கள் என்ன செய்வதே தெரியவில்லை. ஒருவருக்கொருவர் அவர்கள் பார்க்கிறார்கள். ஏனென்றால் தேவன் சொல்லிவிட்டார், இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளுக்கு மறுப்பு தெரிவிக்க கூடாது என்ற எண்ணம் இருந்தபடியினாலே தேவனோடு இயேசுவோடு பிரயாணம் பண்ண நாட்களிலே அவர் செய்த அற்புதங்களை அடையாளங்களை பார்த்ததினாலே இங்கே ஏதோ தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை தெரிந்தாலும் அவைகளை உணரக்கூடிய அந்த சாக்கியம், அந்த உணரக்கூடிய எண்ணம் சீஷர்களுக்கு இல்லாமல் இருந்தது. இவர் எப்படி இந்த தேவையை சந்திக்கப் போகிறார் என்பதை அவர்கள் உணராதிருந்தார்கள். ஐயோ, எங்களுக்கு ஒரு சோதனை வந்தது, இத்தனை ஜனங்களை எப்படி போஷிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் சீஷர்களுக்கு வந்ததே தவிர இயேசு கிறிஸ்துவால் இந்த தேவைகளை சந்திக்க முடியும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் அப்படிதான். ஒரு சூழல் வரும் பொழுது தேவன் நம்மை கொண்டு நடத்த வல்லவராய் இருக்கிறார் என்று தேவன் நம்மை கொண்டு ஒரு காரியத்தை செய்ய நம்மை ஊக்குவிக்கும் பொழுது, நம்மை முன்னடத்தும் பொழுது, முன்னின்று செய்ய சொல்லும் பொழுது நாம் பின் வாங்குறவர்களாய் காணப்படுகிறோம். என்னால் இதை செய்ய முடியுமா? ஏன் எனக்கு இந்த சோதனை? எடுக்க முடியாத பாரத்தை நான் எடுத்து விட்டனோ என்றெல்லாம் அங்கலாய்க்கிற ஒரு சூழலிலே இன்றைக்கு அநேகர் காணப்படுகிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மில் இருக்கிற தேவன் நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். அவர் தண்ணீர் மாத்திரமல்ல, புசிப்பதற்கு ஆகாரம் மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். வனாந்திரத்திலே கன்மலையை கன்மலையிலிருந்து தண்ணீரை கொடுத்த தேவன் இன்றைக்கு அவர் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அங்கே வந்த ஜனங்கள் ஒவ்வொருவரும் போஷிக்கத்தக்கதாய், மீதி எடுக்கத்தக்கதாய் ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவன், ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவன் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சோதிக்கிற தேவன் அல்ல, அவர் சோதிக்கிற தேவன் அல்ல. நமக்கு விடுதலையும் நமக்கு சுகத்தையும் நமக்கு பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தருகிற தேவனாய் இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை படிக்கும் பொழுது, நாம் உண்மையுள்ளவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் நம்மைத்தாம் மறுதலிக்க மாட்டார். தேவன் நம்மிடத்தில் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது அவரும் நம்மை உண்மை உள்ளவர்களாய் இருப்பது மாத்திரமல்லாது நம்மை மறுதலிக்காத தேவனாய் காணப்படுகிறார். பிரியமானவர்களே, நம்மை தெரிந்து கொண்ட தேவன் அவர் உண்மை உள்ளவர். அவர் நம்மை வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உளையான சேற்றில் இருந்த நம்மை அவர் தூக்கி எடுத்து அவர் பிள்ளையாய் மாற்றி ஜீவ கிரீடத்தை நமக்கு கொடுத்து இந்த உலகத்திலே சுடர்வழி பட்டயமாய் நம்மை வழிநடத்தி வருகிறார். நம்மை சிருஷ்டித்த தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். வேதம் சொல்கிறது, உண்மையுள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதம் அடைவான். பிரியமானவர்களே, பரிபூர்ணம் பெற வேண்டும் என்றால் நாம் தேவனுடைய சமூகத்திலே உண்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும், புறம் கூறுவர்களாய் அல்ல. தேவன் நம்மை சோதிக்கலாம், தேவன் நம்மை புடமிடலாம், தேவன் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று அவர் தராசிலே நிறுத்து பார்க்கிறார். அவர் அந்த தராசிலே நிறுத்து பார்க்கும் பொழுது நாம் எந்த ஒரு குறை அற்றவர்களாய், உண்மை உள்ளவர்களாய், உத்தமர்களாய் இருக்கும்போது வேதத்தில் சொன்ன எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் நமக்கு தரவல்லவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலும் கூட இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தேவன் கேட்கிறது என்னவென்றால், நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறோமா, பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற நாம் தகுதியுள்ளவர்களாய் இருக்கிறோமா என்பதை நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து தேவனுடைய சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். தேவனுக்கு முன்பாக முறுமுறுப்பு அல்ல, தேவனுக்கு முன்பாக கேள்வி கேட்கிறதல்ல, நம் தேவைகளை சந்திக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை விசுவாசித்து விசுவாச அறிக்கையிட்டு நம் வாழ்க்கையிலே முன்னேறி செல்வோம். எல்லாவற்றையும் தேவன் நமக்கு தந்து எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்கத்தக்க சாக்கியத்தை தருவார். இந்த வார்த்தையினாலே தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடி செபிப்போம். எங்கள் பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. நீர் உண்டு பண்ணின நாள் நல்ல நாள் தகப்பனே. புதிய காரியங்களை செய்வேன் என்று சொன்ன கர்த்தர் இந்த நாளிலே தகப்பனே எங்களுக்குள்ளே ஒரு உத்வேகத்தை தரும்படிக்கு செபிக்கிறேன் தகப்பனே. நீர் எங்களை சோதிக்கிற தேவன் அல்ல என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீர் எங்களை புடமிடும் பொழுது கர்த்தாவே நாங்கள் பொன்னை போல கர்த்தாவே ஜொலிக்கத்தக்கதாய், கர்த்தாவே எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவர்களாய் இருந்து கர்த்தாவே உம்முடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் கண்டு அநேகருக்கு உம்முடைய அன்பை எடுத்து சொல்கிற ஒரு கருவியாய் நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும்படிக்கு ஜெபிக்கிறேன். கடைசி பரியந்தம் நிலை நிற்கிறவரே ரட்சிக்கப்படுவார். அந்த கடைசி பரியந்தம் நிலை நிற்கக்கூடிய சிலாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.